கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவைப் போல மாற வேண்டும் என்றால் மனிதர்களை பிரியப்படுத்துகிறவர்களாக நாம் வாழ்வதை தவிர்க்க வேண்டும். மனிதர்களை பிரியப்படுத்துவதாக வாழ்வது என்பது பிறர் சந்தோஷப்பட வேணும், பிறர் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பிறர் நம்மை அங்கீகரிக்க வேண்டும் என்று எப்படியாவது அவர்களுடைய சந்தோஷத்திற்காகவும் அவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்வதற்காகவும் நம்முடைய உரிமைகளை விட்டு கொடுப்பது, சரியான காரியங்களை செய்யாமல் இருப்பது. சில நேரங்களிலே கர்த்தர் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதையும் நாம் செய்யாமல் இருப்பது. ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். கலாத்தியர் 1:10. இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. 1 தீமோத்தேயு 2:15 1 தெசலோனிக்கேயர் 2:4 மறுபடியும் அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய வாசகர்களுக்கு அவர் நினைவுபடுத்துவது, நான் மனிதர்களை பிரியப்படுத்துவதற்காக இந்த ஊழியத்தை செய்யவில்லை, நான் மனிதர்களை பிரியப்படுத்துவதற்காக இந்த காரியங்களை சொல்லவில்லை, மாறாக நான் கடவுளை பிரியப்படுத்த வாழ்கின்றேன். மனிதர்களை நம்ம ஏன் பிரியப்படுத்தணும்னு விரும்புகிறோம்? ஆங்கிலத்தில் பியர் ப்ரெஷர் என்று சொல்வார்கள். அதாவது நம் அருகில் இருக்கின்றவர்களை பிரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு அழுத்தம். ஒரு நல்ல ஒரு மாணவன் இருப்பான், ஒரு நல்ல கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்துருக்கலாம். திடீர்னு ஒரு நாள் காலேஜுக்கு போகிறான். காலேஜுக்கு போகிறப்ப அவனுக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்கிறாங்க. இப்போ அந்த நண்பர்கள் ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, வாடா பார்ட்டிக்கு போகலாம், அவங்க கூட போகிறாங்க. போகிறப்ப இந்த ஒரு பியர் தானே, இந்த ஒரு பெக் தானே, இதில் குடிக்கிறதுல என்ன இருக்குது, நீ எங்களுடைய நண்பனாக இருந்தால் இதை செய்யணும் அப்படிங்கிறப்போ அந்த நண்பர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்றும் அந்த நண்பர்களை இழந்து விடக்கூடாது என்றும் தான் அதை செய்ய அவனுக்கு விருப்பம் இல்லாத போதும் அதை அவன் செய்ய முற்படுகின்றான். சில டைம் பெரியவங்களுக்கு சொந்தக்காரங்க, நம்ம ஒரு காரியத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம உறவினர்களை நம்ம இழந்துடக்கூடாது, நம்ம இதை செய்யலை அப்படின்னா அவங்க காயப்பட்டுருவாங்க. ஆகையினால நம்ம என்ன பண்ணுறோம், அவங்கள பிரியப்படுத்துறதுக்காக சில காரியங்கள், செய்யத்தகாத காரியங்களை நம்ம செய்கிறோம். Peer pressure. சில நேரங்களில் ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன், நான் பிறரால் ஒதுக்கி வைக்கப்பட்டு விடுவேனோ. இப்போ நான் இந்த சமுதாயத்தில் இருக்கிறேன், ஒருவேளை என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு கெடா வெட்டுக்கு போகிறாங்க.
அப்போ அவங்களோடு கூட சேர்ந்து நானும் போகலை அப்படின்னா என்னையும் அவங்க நட்பு வட்டாரத்திலேருந்து அவங்க என்ன பண்ணிடுவாங்க, தள்ளி வச்சிருவாங்க. அப்போ அந்த சொந்த பந்தங்களை நான் காப்பாற்றி கொள்ளணும் அப்படின்னா அவங்க என்னெல்லாம் செய்கிறாங்களோ அதை நானும் செஞ்சால் தான் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. சில நேரங்களில் மனிதர்கள் நம்மை அங்கீகரிக்க வேண்டும். ஏன்னா எல்லாரும் அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் என்ன செய்யக்கூடாதோ அதை செய்கிறோம். உதாரணமாக ஒரு திருமணத்துக்கு போகிறப்போ எல்லாரும் எப்படி ஆடை உடுத்திட்டு வருவாங்களோ அதை விட நான் இன்னும் நல்லா ஆடை உடுத்தி கொண்டு போக வேண்டும். இந்த பிராண்டில் இருக்கிற க்ளோத்ஸ் தான் நான் பயன்படுத்தணும், இல்லை இந்த குறிப்பிட்ட பட்டு புடவையை தான் நான் உடுத்தி கொண்டு போக வேண்டும், இவ்வளோ தங்க நகைகளை நான் அணிந்து கொண்டு போக வேண்டும், அப்போ தான் எல்லாரும் என்னைய ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகளை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நம்மை குறித்து என்ன நினைப்பாங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை ஏற்றுக்கொள்வாங்களா, நம்மளை ஒதுக்கிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை மையமாக கொண்டு நம்ம செயல்படுகின்றோம். இதுதான் பீப்புள் ப்ளீஸிங் ஆட்டிடியூட், மனிதர்களை பிரியப்படுத்தும் ஒரு எண்ணம் என்று சொல்வார்கள். வேதத்தில் எல்லாரையும் நம்ம நேசிக்கணும், எல்லாரோடையும் நம்ம சமாதானமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் அதே சமயம் எல்லாரையும் நம்ம பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறவில்லை. இப்படி நம்ம மனிதர்களை பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்கும்போது சில வேளைகள் என்ன பண்ணுறோம், உண்மையை கடவுளுடைய சத்தியங்களுக்கு நம்ம கீழ்ப்படியாமல் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களை பிரியப்படுத்துவதற்காக செயல்படுகின்றோம். We may compromise with the truth. இந்த மனிதர்களை பிரியப்படுத்தணும்னு சொல்லி நம்மே நாமே தேவையில்லாமல் ஒரு மன அழுத்தத்திற்குள்ளாக, ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளாக கொண்டு போயிடும். உதாரணமாக ஒரு திருமணத்துக்கு போகிறோம், இந்த குறிப்பிட்ட ஆடைகளை உடுத்தி சென்றால் தான் எல்லாரும் என்னை அங்கீகரிப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளார நம்ம வந்துட்டோம் அப்படின்னா, அந்த திருமணத்துக்கு நம்ம போகிறப்ப நம்ம கையில் காசு இல்லை, நம்ம எதிர்பார்க்குற ஆடைகளை நம்மளால் உடுத்திட்டு போக முடியாது அப்படிங்கிறப்ப நமக்குள்ளாக ஒரு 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 மன அழுத்தம், போகலாமா வேண்டாமா, நம்ம போனோம்னா நம்மளை ஏற்றுக்கொள்வாங்களா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா, இப்படி நம்மளையே அறியாமல் நம்ம ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளாக நம்ம போயிடுறோம். அநேக வேளைகளில் நம்ம மனிதர்களை பிரியப்படுத்துகிறவர்களாக இருப்போமே என்றால் கடவுளை அல்ல, மனிதர்களை சேவிக்கிறவர்களாக மாறிவிடுவோம். இதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம்? ஏன்னா ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு இது ரொம்ப முக்கியம். பவுல் சொல்கிற மாதிரி, நீ கிறிஸ்துவுக்குள் யார் என்று தெரிந்து கொள். பவுல் சொல்கிறாரு, நான் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாக இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரனாக இருக்க மாட்டேன். என்னை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. அந்த இயேசு கிறிஸ்து எனக்காக தன்னுடைய ஜீவனையை கொடுத்து என்னை மீட்டெடுத்திருக்கிறாரு. அப்போ அந்த கிறிஸ்துவுக்காக நான் வாழும்போது அந்த கிறிஸ்து எனக்கு மேன்மையானவராக மாறுகிறார். அந்த கிறிஸ்துவை பிரியப்படுத்துவதற்காக நான் மனிதரை பிரியப்படுத்துகிறவராக செயல்பட போவதில்லை. அப்போ நான் கிறிஸ்து என்னை எதுக்காக அழைத்தாரோ அந்த அழைப்பிலே நான் பயணிப்பேன். அப்புறம் பவுலுக்கு நல்லா தெரியும், எல்லா மனுஷரையும் எல்லா நேரத்திலையும் சந்தோஷமாக வச்சிருக்க முடியாது. இந்த கலாத்தியர் கலாத்திய பகுதியில் வாழ்ந்த மக்கள் முதல் முறை பவுல் அங்கே போனபோது பவுலை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். பவுல் சொல்றாரு, என்னுடைய பலவீனத்தின் மத்தியிலும் என்னுடைய வியாதியின் மத்தியிலும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்க, என் மேலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்க. ஆனால் இப்போ வேற ஒரு சில கள்ள உபதேசிகள் வந்து சில தவறான சத்தியங்களை உங்களுக்கு, தவறான பொய்யான சத்தியங்களை உங்களுக்கு போதித்தனால நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, என்னையை மறந்துட்டு அவங்கள பிடிச்சிட்டீங்க. ஆகையினால நான் என்ன பண்ண போகிறதில்ல, உங்களை விட்டு கொடுக்க போகிறதில்ல, மாறா உங்களோடு கூட நான் உண்மையை பேசுகின்றேன். ஏன் நான் இந்த உண்மையை உங்கள்கிட்ட சொல்லணும்? உண்மைதான் மெய்யான உறவுகளை கட்டி எழுப்பும். வேஷம் போடுதல், ஒருத்தர் ஒருத்தர் பிரியப்படுத்துகிற மாதிரி நடக்கிறனால மெய்யான உறவை நம்மளால் செயல்படுத்த முடியாது. சில வேளைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்க செய்கிற தப்பை நம்ம பொறுத்துக்கிட்டு அவங்க எவ்வளோதான் நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் அவங்க காயப்பட்டுறக்கூடாது, உறவு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பொறுமையாக இருந்திருந்து பார்ப்போம். ஆனால் திடீர்னு ஒரு நாள் எரிமலை வெடிக்கிற மாதிரி வெடித்து சிதறி அந்த உறவே இல்லாமல் போகிற மாதிரி நம்முடைய கோபமோ வெறுப்போ கசப்புணர்வோ வெளிப்படக்கூடும். ஆனால் ஆரம்பத்திலிருந்தே நம்ம உண்மையை பேசுகிறவர்களாக, எல்லா சூழ்நிலைகளிலும் மனுஷரை பிரியப்படுத்தாமல் கடவுள் என்ன சொல்கிறார் அதை நம்ம செய்கிறவர்களாக இருக்கும்போது அது மெய்யான உறவுகளை பிறப்பிக்கும். எனவே கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம வளர வேண்டுமே என்றால் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களை பிரியப்படுத்துவதற்காக அல்ல, நம்மை படைத்து நமக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்து நம்மை மீட்டெடுத்த நம் தேவனாகிய கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட தெளிவான ஒரு வாழ்க்கையை, சிந்தனையை நமக்கு கொடுப்பாராக. ஆமேன்.